சிதம்பரத்தில் பாடியது சிவனோடு ஐக்கியமாதல். யாரோட ஐக்கியமாகணும்? சிவத்தோடு ஐக்கியமாகணும். நிறைய பேர் தப்பாவே சொல்றோம். எங்க வீட்டுக்காரம்மாவை கல்யாணம் பண்ணது வந்து ரொம்ப எனக்கு அதிர்ஷ்டமா வந்துருச்சுன்னு சொல்லுவான். இந்த வீட்டுக்கு வாடகைக்கு போனதுனாலதான் எனக்கு நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், நான் இவரை பார்த்ததுனாலதான் பெரிய ஆயிட்டேன், இதெல்லாம் கிடையாது. சிவபெருமான் திருவடியை பணிஞ்சதுனால, திருநீர் பூசியதுனால, அடியாரோட சேர்ந்ததுனால இந்த புண்ணியம் கிடைச்சதுன்னு சொல்லணும். அப்படி சொன்னவர் ஒருத்தர் தான் குங்கிலிய கலய நாயனார். சாப்பிட்டு பல நாள் ஆச்சு, பட்டினி. அன்னையார் தாலியை அவிழ்த்து வழங்கினார்கள். சுவாமி, வீட்டுல போய் அரிசி கிடையாது, புள்ள குட்டியெல்லாம் சாப்பிட்டு பல நாள் ஆச்சு, நாங்கெல்லாம் உயிர் வாழணும்னு சொன்னா தயவு செய்து ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வாங்க, பருப்பு வாங்கிட்டு வாங்க, காய்கறி வாங்கிட்டு வாங்க, அதை வச்சு கூழோ கஞ்சியோ காய்ச்சி நம்ம உயிர் வாழலாம். இவர் மாங்கல்யத்தை எடுத்துட்டு அப்படியே திருக்கடவூர் வீதியில வந்தார். நம்ம சாமி தான் ரொம்ப கருணையாளராச்சே, சும்மா விடுவாரா? அந்த நேரத்துல ஒருத்தர் வந்தார். குங்குளியம் வாங்கலையோ குங்குளியம், குங்குளியம் வாங்கலையோ குங்குளியம், வேற எதுவும் வைக்கப்படாதா? இவர் எதை வாங்கி தொண்டு செய்கிறாரோ அந்த தொண்டை சோதனை பண்றதுக்காக குங்குளிய மூட்டையோடு அமைச்சார். இவர் தன்னை மறந்தார், தன் பசியை மறந்தார், பிள்ளையை மறந்தார், மனைவியை மறந்தார், ஈசனை மட்டுமே நினைத்தார். அப்பா, இந்த தாலியை வச்சுக்கிட்டு அந்த குங்குளியம் சாம்பிராணியை தருவியான்னு கேட்டார். ஓ தருவனே. மாறு கொண்டார், மாங்கல்யத்தை வித்தார், குங்குளியத்தை வாங்கினார். தன் குழந்தையினுடைய பசியை மறந்தார், தன் மனைவியினுடைய பசியை மறந்தார். அந்தோ திருக்கடவூர் பெருமான் திருமுன்பு நின்று அந்த தீயை மூட்டி குங்குளியத்தை வாரி வாரி அரைத்தார். ததன பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல்விளக்கு தூபம் விதியினார் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே, கடவூர் வீரட்டனாரே. ஏ சிவபெருமானுக்கு புகை போட்டா என்ன ஆகும்? கைலாயத்துல இடம் கிடைக்கும். சில பேர் தனக்கு தானே புகையை போட்டு காசை வீணாக்குறான். ரெண்டு விரல்லையே அக்னிகோத்திரம் பண்றான். வேள்வி ரெண்டு விரலுக்கு இடையில பண பல பலாயிரக்கணக்கான பணத்தை என்ன பண்றான்? ஆனா என்ன பண்ணணும் சொல்றார், தொண்டர் தன் சாந்தும் புகையும் முருகநாயனார் ஒரு கையில பூ, ஒரு கையில சந்தனம், ஒரு கையில தூபம். சிவபெருமானுக்கு புகை போட்டா நம்முடைய நுரையீரல் பாதிக்கப்படாது. இப்ப வருது இந்த வியாதி எல்லாம் சொல்றாங்களே, இந்த கொரோனா கிரானா வியாதி, ஒமைக்ரான்லாம் வராது. தினந்தோறும் சாமி குங்குளிய வாங்கி கோயில்ல போடணும், வீட்டுல போடணும். அப்படி போட்டா என்ன ஆகும்? நுரையீரல் பாதிக்காது. விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு. என்ன விதியினால? வாயில ஊதக்கூடாது. சாம்பிராணிய குங்குளியத்தை வாயில ஊதக்கூடாது. விதியினால் இடவல்லார்க்கு வெள்ள கட்டி மாதிரி இனிப்பாரா, கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. அப்படி குங்குளியம் போட்டார். குங்குளியம் போட்டு குங்குளியம் போட்டுக்கிட்டே இருக்கிறார். மத்தியானத்துல இருந்து ஒரு பசியெல்லாம் தெரியல. வீட்டுல அம்மையார் உலைய காய வச்சுவிட்டு அருவாமனையெல்லாம் எடுத்து வச்சுவிட்டு, குழந்தைங்களே அப்பா வந்துருவாரு, நீங்க சாப்பிடலாம். மணி ரெண்டாச்சு, வரல. மணி மூணு மணி ஆச்சு, வரல. சூரியன் சாய்ந்தது, அப்பையும் வரல. அஞ்சு மணிக்கும் வரல, ஆறு மணிக்கும் வரல, ஏழு மணிக்கும் வரல. கணவன் மீது கோபமே வரல. கணவன் மீது அயலறியா மனை வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் நாயன்மார்கள். குடும்ப சண்டை இன்னைக்கு அடுத்த ஊரு அடுத்த நாட்டு வரைக்கும் போகுது. அடுத்த பக்கத்து செவுத்துக்கு போகாம வாழ்ந்தாங்களாம் நாயன்மார்கள். அயல் மனை அறியா வாழ்ந்தார்கள்னு சொல்லுவார்.
நீதிமன்றம் போகுது. அப்படி வெளியே எங்கேயும் குறை சொல்லலை. எங்க வீட்டுக்காரர் தாலி வாங்கிட்டு போனாரு, போனாலும் என்ன திரும்பவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல, நீ ஏதாவது பாத்தியா எங்கேயாவதுன்னு அந்த அம்மா போய் இன்னைக்கெல்லாம் போய் சொல்லுவாங்க. ஆனா மணி பன்னெண்டு வரைக்கும் வரல. இப்ப சிவபெருமானுக்கு பயம் வந்துருச்சு. ஓ குங்குளிய கலைஞரே எந்திரி எந்திரி எந்திரின்னு அவர் எழுப்புறார் தட்டி. இவர் நல்லா அங்கேயே படுத்து தூங்கிட்டார் சிவபெருமான் கருணையினார். ஓ குங்குளிய கலையா எழுந்துரு எழுந்து. இவர் பதறி அடிச்சு எந்திரிக்கிறார். சுவாமி சுவாமி, பாலின் இன் அடிசில் உண்டு உன்னும் பருவரல் ஒழிக. எங்கன்னு கேட்கல. வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எண்ணெய் இல்ல, கடுகு இல்ல, ஜீரகம் கிடையாது. சாமி என்ன சொல்றாரு? உன் வீட்டுல அக்கார அடிசல், கூடார வெள்ளியில் வந்த மாதிரி அக்கார அடிசல், பாலின் இன் அடிசில் உண்டு பசி ஒழிக, வீட்டுக்கு போ. சாமி வீட்டுல ஒண்ணுமே இல்லையே, எங்கேயாவது அன்னபூர்ண ஹோட்டல் போனா சாப்பிடலாம், அடையாருக்கு போனா சாப்பிடலாம், வீட்டுக்கு போனா என்ன கிடைக்கும் சுவாமி, போ அப்படின்னா. சிவபெருமான் திருவருள் கருணை மறுக்க ஒண்ணாத நாயனார் நேர புறப்பட்டு வந்தார். வீட்டை காணோம். இவர் போகும்போது சாதாரண ஓட்டு வீடு, சுண்ணாம்பு அடிக்காத வீடு, அங்கங்க அப்படி அப்படியே நிறைய அப்படியே ஒழுகி இருக்கு, பழைய காலத்து ஓட்டு வீடு. இப்ப போனா பெரிய பங்களாவா மாறி போச்சு. பங்களா வீடு, நெய்யும் பாலும் தயிரும் பாயசமும் அப்பளம் வடை கறி பண்ணல் எல்லாம் அப்படியே வாசனை கம கம கமன்னு வருது. அம்மையார் அருமையான இருபத்தையாயிரம் ரூபாய் பட்டு புடவை கட்டி நிறைய நகையெல்லாம் போட்டுருக்குறாங்க. குழந்தைங்கெல்லாம் பட்டு புடவை, கையில வெண்ணெய் நெய் பழம் பாயசத்தோட, ஒரு குழந்தை கையில வடை, ஒரு கையில அப்பளம். அப்பா எப்ப வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா? இவர் பாக்குறாரு, இது ஏன் வீடா இல்ல வேற வீடா? காலையில போகும்போது ஒண்ணுமே இல்லையே, பூனை கூட கோச்சிட்டு போயிடுச்சு, இந்த வீட்டுல இருந்தா செத்து போயிருவோம்னு. அடுப்புல குட்டி போட்டு குட்டி போட்டு இந்த வீடு மாய வேண்டாமான்னு கேட்டார். நீ யாருன்னு கேட்டார். சுவாமி நான் தான் உங்கள் திருமிகு மனைவியார். உடனே நம்மளா இருந்தா அப்படியே முதல் கதவை சாத்து, யார்ட்டையும் சொல்லாத, ஊரை விட்டு கிளம்பிடலாம், இல்லைன்னா யாராவது இன்கம் டாக்ஸ் எழுதி போட்டுருவான், இந்த பணமெல்லாம் எப்படி வந்ததுன்னு தெரியவில்லை, யார் கொடுத்தார். உடனே நீங்கள் இன்கம் டாக்ஸ்ல போய் அவர்களை சர்ச் பண்ணுமாறு வேண்டுகிறோம், பெட்டிஷன். இப்ப சிவபெருமான் சாமி கேட்டார் முதல் வார்த்தை, வில்லொத்த நுதலாய் அம்பு போன்ற புருவம் உடையவளே, வில் ஒத்த நுதலாய் இந்த விளைவெல்லாம் என்கொள்.
இல்லத்தில் சென்று புக்கார் இரு நிதி குவைகளார்ந்த செல்வத்தை கண்டு செல்வத்தை கண்டு திருமணையாரை நோக்கி வில்லொத்தனுதலாய் இந்த விளைவெல்லாம் என்கொல் என்ன அப்படின்னு சொன்ன உடனேயே, இப்பதான் எங்க அப்பா வந்து கொடுத்துட்டு போனார்னு அம்மா சொல்லல. அம்மா சொல்றாங்க, அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்தது என்றார். சுவாமி, நஞ்சை உண்ட சிவபெருமான் இந்த ராத்திரி வேளையில, அல்லுனா இரவு, இந்த ராத்திரி வேளையில நீலகண்ட பெருமான் வந்து குமிச்சிட்டு போயிட்டார் சுவாமி. அப்படியா, நான் குங்குலியம் போட்டேன் அதனாலதான் வந்தாரு அப்படின்னு சொல்லல. கதவை திறந்து வை, இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் முதல்ல சாப்பாடு போட்டு இருக்கிற எல்லா நெல்லும் பொன்னும் மணியும் துகிலும் வாரி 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 வழங்கி அப்படி வாழ்ந்தவர்கள் குங்கிலிய கலய நாயனார். நாயன்மார்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ சாதாரணமானவர்கள் அல்ல. இயற்பகை முனிவா ஓலம், ஈண்டு நீ வருவாய் ஓலம், செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம், அன்பனே ஓலம், மயக்கரும் மால் அயன் ஓலமிட்டு எங்கும் தேட முடியாத இறைவன் ஓலமிட்ட இடம் ரெண்டு. ஒன்னு இயற்பகை நாயனார் புராணம், ஒன்னு சுந்தரர் புராணம் திருவையாறு. பரவும் பரிசு ஒன்று அரியன்னார். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன் சிவபெருமானே பார்த்து என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்ன இடம் இயற்பகை நாயனார். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏதோ நாயன்மார்கள்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல. தத்தம் பெருமைக்கு அளவாகிய நந்தம் பெருமைக்குடையவர்கள் நாயன்மார்கள். ஆனா எப்படி இருக்காங்க கோயில வரிசையா அப்படி கை கூப்பி அப்படி ஓரமா நிக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம், இவங்கெல்லாம் யாருன்னே தெரியலையே, சிவன் கோயில வரிசையா அப்படி கை கூப்பி நிக்கிறாங்களே அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், என் பிறந்த நாள் எங்கேயாவது வந்திருக்குதா, என் மாசம் எங்கேயாவது வந்திருக்குதான்னு பாக்குறோம். இல்ல முதல்ல அப்படிதான் போவோம். அங்க இப்படி போறதுக்கே ஒரு புண்ணியம் வேணுங்க. அப்படி போய் வேடிக்கை முதல்ல வேடிக்கை பார்ப்பாங்க. என்ன வைகாசி மூலம் ஆனி மகம்னு போட்டிருக்கிற என்ன சமாச்சாரம், நம்ம ராசி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் என்ன ஆகும், அவங்கள பத்தி இந்த மாதிரி எல்லாம் புராணம் கேட்க தோணும். அப்புறம் அடியார் திருக்கூட்டம் அங்க பாடுவாங்க, விளக்கேற்றுவார்கள், அபிஷேகம் செய்வார்கள். அவங்களோட சேர்ந்து நீங்களும் ருத்ராட்சம் தரிப்பீர்கள், சிவனடியாராக மாறுவீர்கள். வந்து திருவாசகம் பாடி இங்க வந்து பித்தன் போல ஆடுவீர்கள். நீங்க பத்து பேருக்கு சொல்லுவீங்க நாயன்மார் புராணத்தை. இப்படிதான் நம்ம வந்திருக்கிறோம் இங்க இருக்கிற எல்லாருமே. இந்த மாதிரி நம்ம அனுபவிச்ச இந்த சிவானந்த இன்பத்தை மற்றவர்களும் போய் சேரணுங்கிறதுக்காக இவ்வளவு வேலை, இவ்வளவு கூத்து.